அசைவாடும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நிலைவரமான பரிசுத்த ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சுட்டெரிப்பின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்குக்கடங்கா பெருமூச்சோடே வேண்டுதல் செய்யும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அல்பா ஒமேகாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதி அந்தமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். முந்தினவரும் பிந்தினவருமாகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். சிருஷ்டிக்கு ஆதியாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருக்கிறவராக இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வரப்போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பாக இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களில் உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா உன்னதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பெலன் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா நீதிபரரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.